நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 219வது திருநாமம் உதாரதியே நமக. ஒரு முறை வேதாந்த தேசிகன் திருவகீந்திரபுரத்தில் தமது சீடர்களுக்கு திருமாலின் தசாவதாரங்களை பற்றி விளக்கிக் கொண்டிருந்த போது ஒரு சீடர் எழுந்து, சுவாமி, ஓர் ஐயம். தசாவதாரங்களில் முதல் அவதாரமாக மத்ஸ்யாவதாரத்தை கொண்டாடுகிறோம். அந்த முதல் அவதாரத்தில் திருமால் ஏன் மனித வடிவில் தோன்றாது மீன் வடிவத்தோடு அவதரித்தார் என்று கேட்டார். நம் சீடர்களில் யாரேனும் இதற்கு விடையளிக்க இயலுமா என்று கேட்டார் வேதாந்த தேசிகன். கோஷ்டியிலிருந்து ஒரு சீடர் எழுந்து, அது வேறொன்றும் இல்லை, பிரளயக்கடலில் நீந்தி சென்று வேதத்தை தேடுவதற்கு வசதியாய் இருப்பதற்காக மீன் வடிவத்தில் திருமால் அவதரித்தார் என்று கூறினார். ஆனால் கேள்வி எழுப்பிய சீடரோ, சர்வசக்தி வாய்ந்தவரான திருமாலால் மனித வடிவத்தினுடனேயே பிரளய கடலில் நீந்தி வேதங்களை காக்க இயலுமே, அவ்வாறு இருக்க எதற்காக அவர் மீன் வடிவம் ஏற்க வேண்டும் என்று கேட்டார். அதற்கு வேதாந்த தேசிகன் கதையும் கவிதையும் இணைந்த அற்புதமான ஒரு பதிலை அளித்தார். அவதரண விசேஷை ஆத்மலீலாபதேசைஹி அவமதிம் அனுகம்பே மந்த சித்தேஷு விந்தன் விருஷப சிகரிநாத த்வன்னிதே சேன நூனம் பஜதி சரணபாஜாம் பாவினோ ஜன்மபேதான். ஒரு மனிதன் வாழ்வு முழுவதும் உண்மையே பேசாமல் பொய் சொல்லிக்கொண்டே வாழ்ந்து வந்தான். ஒரு நிலையில் அவன் மனம் திருந்தி தனது தவறை உணர்ந்து இனி பொய் கூறமாட்டேன் என்று சபதம் செய்துவிட்டு திருமகளின் திருவடிகளிலும் திருமாலின் திருவடிகளிலும் தஞ்சமடைந்தான். இதுவரை செய்த தவறுகளில் இருந்து தன்னை காத்து தனக்கு முக்தி அளிக்குமாறு திருமாலிடம் அவன் வேண்டினான். அப்போது திருமால், நீ நிறைய பொய் பேசி இருக்கிறாய், அதனால் அதற்கு தண்டனையாக 7 பிறவிகள் மீனாக பிறக்க வேண்டும், அதன் பின் உனக்கு முக்தி அளிக்கிறேன் என்றார். ஆனால் மகாலட்சுமியோ, சுவாமி, இவன் இதுவரை தவறு செய்திருந்தாலும் இப்போது திருந்தி நீங்களே கதி என்று வந்துவிட்டான். இனி இவனை தண்டிப்பது முறையல்ல, உடனடியாக இவனுக்கு முக்தி அளித்து விடுங்கள் என்று கருணையோடு கூறினாள். இப்போதே இவனுக்கு முக்தி அளித்தால் இவன் செய்த தவறுக்கென்று சாஸ்திரம் விதித்துள்ள தண்டனையை யார் அனுபவிப்பது என்று கேட்டார் திருமால். அதற்கு மகாலட்சுமி, இவன் 7 பிறவிகள் மீனாய் பிறப்பதற்கு பதிலாக நீங்களே ஒரு பெரிய மீனாக ஒரு அவதாரம் எடுத்துவிட்டால் இவனது பாப்பத்துக்கான தண்டனை நிறைவேறிவிடும். எனவே தாமதிக்காமல் இப்பொழுதே இவனுக்கு முக்தியளிங்கள் என்று தாய்ப்பாசத்தோடு கூறினாள்.
அதனால் திருமால் மத்ஸ்யாவதாரம் எடுத்து அந்த பக்தனின் பாப்பங்களை தீர்த்தார். அந்த பக்தனும் விரைவில் முக்தி அடைந்தான். இவ்வாறு பக்தர்களின் பாப்பங்களை கழுவதற்காக திருமாலையே மிருக வடிவங்களில் அவதரிக்க வைக்கிறாள் மகாலட்சுமி என்று புதிய கோணத்தில் விளக்கம் அளித்தார் வேதாந்த தேசிகன். பக்தர்களின் பாப்பங்களை தீர்ப்பதற்காகவும் பக்தர்கள் இனி பிறவாமல் காப்பதற்காகவும் திருமால் கருணையோடு பூமிக்கு இறங்கி வந்து மீன் போன்ற வடிவங்களில் அவதாரங்கள் எடுக்கிறார். இத்தகைய அவதாரங்கள் செய்ய வேண்டுமென்றால் அந்த இறைவனுக்கு எவ்வளவு பரந்து விரிந்த கருணை இருக்க வேண்டும். அதனால் தான் மத்ஸ்யமூர்த்தி உதாரதி என்று அழைக்கப்படுகிறார். பரந்த மனப்பான்மையை வடமொழியில் உதாரம் என்று சொல்லுவார்கள். உதாரதி என்றால் விசாலமான கருணை உள்ளத்தை உடையவர் என்று பொருள். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 219வது திருநாமம். உதாரதியே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் மீது திருமால் தனது விஷாலமான கருணையை பொழிவார். நாராயண நாராயண.